அனைவருக்கும் இனிய பொருணை விழா வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இங்கே வந்து கல்லூரி மாணவர்கள் பேசிய பேச்சை கொஞ்சம் நானும் கேட்டேன். சிறப்பு அழைப்பாளர்களோ இல்லை எழுத்தாளர்களோ தேவையில்லாதபடிக்கு மிக அருமையாக நாங்களே வியக்கும்படிக்கு ரொம்ப பேசுனாங்க. ஏன்னா எனக்கு நிறைய கவனிக்க முடியலை. இப்படிப்பட்டவர்கள் தான் தேவை நம்முடைய சமூகத்திற்கு. ஏன்னா நிறைய சிந்திக்கிறாங்க. நான் எங்களுடைய மாவட்டத்தை தாண்டி திருநெல்வேலி, தூத்துக்குடியெல்லாம் வரும்போது மாணவர்கள் அவ்வளவுக்கான ஒரு என்ன சொல்கிறது விழிப்புணர்வோடு இருக்கீங்க. இந்த சமூகத்தின் மீது நீங்கள் ரொம்ப தெளிவான ஒரு பார்வை வச்சுட்ருக்கீங்க. உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து இலக்கியத்தில் விளிம்பு நிலை மக்களின் வாழ்வு. பொதுவாகவே எனக்கு ஒரு பேருண்டு. நான் வந்து விளிம்பு நிலை தான் எழுதிட்டே இருக்கேன். விளிம்பு நிலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன, உங்களுக்கு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். சாதி, அதன் பிறகு கல்வி, அதன் பிறகு அழகு, ஏழை, பணக்காரன், இவங்க அந்த அந்த பாகுபாடு. இப்போது சாதியின் பெயரால் மட்டும்தான் விளிம்பு நிலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அது மட்டும்தான் விளிம்பு நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பார்வை, சரியான பார்வை கிடையாது. விளிம்பு நிலை என்பது இந்த சமூகத்தில் வாழ்வதற்கு வழியற்று பல நிலைகளில் ஒதுக்கப்படுகின்ற மக்கள். அதில் முதலாவது சாதி இருக்கிறது. ரெண்டாவது யாருக்கு கல்வி பின்புலம் இல்லையோ அவர்களையும் நம்ம விளிம்பு நிலையில் தள்ளிடுறோம். அதுக்கு பிறகு யாருக்கு அழகு இல்லையோ அவர்களையும் விளிம்பு நிலையில் கொண்டு விட்டுறோம். அதுக்கு பிறகு யாருக்கு சரிசமமான பணம் இல்லையோ அவர்களையும் விளிம்பு நிலையில் விட்டுறோம். இப்படி விளிம்பு நிலை மக்கள் பல நிலைகளில் நம்முடைய சமூகத்தில் வாழ்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான். அப்போ இந்த விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது இவர்களுடைய எழுச்சியை பற்றி இல்லை இவர்களுடைய வாழ்வை பற்றி நீங்கள் நிறைய இலக்கியங்களில் படிச்சிருப்பீங்க. சமீப காலமாக இந்த விளிம்பு நிலை மக்களுடைய எழுத்து ரொம்ப வேகமாகவே மக்கள் மத்தியில் கொஞ்சம் பேசுகிறீங்க. நிறைய மாணவர்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறீங்கம்மா கொஞ்சம். அப்போ என்ன அப்படின்னா, இந்த விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய படைப்புகள் இப்போ தூப்புக்காரி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மலம் அள்ளக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு கதை. அவர்கள் சாதியின் பெயரால் ஒதுக்கப்படுகிறார்கள், தொழிலின் பெயரால் ஒதுக்கப்படுகிறார்கள். அப்போ இந்த மக்களுடைய ரணம், இப்போ ஒரு மலம் அள்ளக்கூடிய தொழிலாளியை நம்ம எப்படி பார்க்குறோம் சமூகத்தில் இறங்கி போகும்போது?
அவர்களுக்கான ஒரு மரியாதை என்ன இருக்கிறது? அப்போ ஒரு மனிதன் வாழ்வதற்கு இப்போ நம்ம எல்லாருக்குமே பசி இருக்கிறது, தாகம் இருக்கிறது, அழுகை இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, எல்லாமே பொதுவாக இருக்கும்போது ஒரு தொழிலின் அடிப்படையில் ஒரு மனிதனை ஏன் நாம பிரிக்கிறோம், அல்லது இந்த சமூகம் ஏன் பிரிக்கிறது? அவன் தன்னை அப்படியே உடைச்சிட்டு வெளியே வரும்போது அவன் சாதியை காரணம் காட்டி நீ பின்னால போன்னு சொல்லும்போது அவன் எவ்வளவுக்கு ஒரு மனிதன நிலையிலிருந்து பின்னால போறான். இப்போ தமிழில் வந்து ஆங்கிலத்தில் வந்த ஒரு சாதியை பற்றிய ஒரு இது, சாதியை பேசத்தான் வேண்டும், எழுத்தாளர் பொன்னீலனுடைய மகள் அனிதா பொன்னீலன் எழுதியிருக்காங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அதை பாருங்கள். அது எப்படி அந்த கதை உருவாச்சுன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவன் தலித்தா பிறந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அவன் ஒரு பொதுவான கழிவறையில் போய், பொது கழிவறையெல்லாம் இருக்கும் அவங்க இடத்துல, அதில் போயிட்டான் அப்படின்னு வெளியே வரும்போது அவனை எல்லாருமே பிடிச்சி அடித்தாங்க. ஒரு மேல் வர்க்கம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கழிவறையை நீ எப்படி பயன்படுத்தலாம்? அது இன்றைக்கும் நம்முடைய இடத்துல இருக்குது. ஒரு மேல் வர்க்கம் நடக்கக்கூடிய பாதையில் ஒரு கீழ் அப்படின்னு சொல்கிறவன் எப்படி நடக்கலாம்? அப்போ அந்த மனித உணர்வுகளுடைய சிதைவுகள் எழுதப்படுகிறது இலக்கியங்களில். இங்கே அந்த வலிகள் நமக்கு இருக்கான்னு தெரியாது. சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இல்லை அழகின் பெயராலோ இல்லை ஏதோ ஒரு பெயரால் நம்ம ரெண்டாம் பட்ச நிலைக்கு வரக்கூடிய வலியை யாராவது உணர்ந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வலிகள் எல்லாம் இன்னைக்கு தைரியமாக இலக்கியமாக்கப்படுகிறது, தைரியமாக சமூகத்தில் எழுத்தாக கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கோம் அப்படின்னா பெண்களும் விளிம்பு நிலையை சார்ந்தவர்கள். ஒத்துக்கிறீங்களா? பெண்களும் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இங்க நம்ம படிச்சிருக்கோம், வேலை பார்க்குறோம், படித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சுயமான முடிவை, ஒரு சுயமான வாழ்க்கையை, தனக்கு பிடித்ததை எந்த பெண் செய்துட்டு இருக்காங்க? யாருக்காவது சொல்ல முடியுமா? நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறேன். இங்கே நிறைய பேராசிரியர்கள் இருக்கீங்க. என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன்னு எத்தனை பேரால சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்போது ஒரே ஒரு பிள்ளை அப்படி சொல்கிறா, அது வரவேற்கத்தக்கது. அவங்களுடைய வீடு, அவங்களுடைய சமூகம் அந்த ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பெண்கள் விளிம்பு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எதன் பெயரால்? எதன் பெயரால்? மதத்தின் பெயரால், பெண்ணின் பெயரால். அப்ப பெண் பெயரால்ங்கிறது எதனால? நம்முடைய உடம்பின் பெயரால். பெண்ணுங்கிற ஒரு அடையாளம் எங்க கொடுக்கப்படுது அப்படின்னா அவளுடைய உடம்பின் பெயரால் கொடுக்கப்படுகிறது. அவனுடைய உடம்புக்கு நேர்படக்கூடிய சூறையாடல் என்பது எங்களுடைய குடும்பத்திற்கு இழுக்கு இல்லையா? நம்முடைய பெற்றோர்கள் அதை தான் சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னா என் குடும்பமே தற்கொலை செய்திரும், உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுன்னா நாங்கள் எல்லாரும் செத்து போயிடுவோம். ஒரு குடும்பத்தினுடைய கௌரவத்தை நிலைநிறுத்துவதற்கு பெண்ணின் உடலை தான் தேர்வு செய்கிறார்கள், அவள் மனதை அல்ல. அவள் மனதின் பக்கங்களை யாருமே வாசிக்கல.
இங்க நீங்க எல்லாரும் பேச விட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூழல்களை சொல்லுவீங்க இல்லையா? எந்த நிலையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எந்த நிலையில நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். பெண்களுடைய உணர்வுகளுக்கு நிறைய இளைஞர்கள் தம்பிகள் வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் பெண்களை பத்தி பேசும்போது ரொம்ப கை தட்டுறீங்க, உண்மைதான். அந்த விளிம்பு நிலை என்பது ஒரு வாழ்வின் சராசரி வாழ்விலிருந்து அவள் புறக்கணிக்கப்படுவது, அவளோ அவனோ புறக்கணிக்கப்படுவது. அந்த புறக்கணிப்பில் ஏற்படக்கூடிய வலிகள் தான் இலக்கியமாக வந்துட்டு இருக்கு. இப்ப மதத்தின் பேரால் ஒடுக்குதல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுடைய மதங்கள் சார்ந்து உங்களுக்கு எவ்வளவு உன்னிப்பா யோசிக்க தெரியும்னு தெரியாது. ஆனா என்னுடைய மதத்தை சார்ந்து எனக்கு அங்க உள்ளால போகும்போது அங்க இருக்கக்கூடிய விளிம்பு நிலை தெரிகிறது. இப்போ எல்லா மதங்களையும் எனக்கு சொல்ல தெரியாது, ஆனா என்னுடைய மதத்திலிருந்து எனக்கு சொல்ல தெரியும். அங்க யார் ஒடுக்கப்படுகிறார்கள்? ஏழைகள். கேள்விகள் யாருக்கு கேட்க முடியாது? ஏழைகளுக்கு கேட்கவே முடியாது. அப்ப அங்கிருந்து ஒரு குரல் வருகிறது, அதுவும் இலக்கியமாக்கப்படுகிறது. அப்ப விளிம்பு நிலை அப்படிங்கிறது யார் யார் வாழ முடியாமல் தங்களுடைய வாழ்க்கையினுடைய சுமைகளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு குரலாக வந்து நிற்பதுதான் விளிம்பு நிலை இலக்கியம். நீங்க படிச்ச ஏதாவது ஒரு விளிம்பு நிலை இலக்கியத்தை பத்தி சொல்ல முடியுமா? ஏதாவது இந்த இலக்கியம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து, இந்த விளிம்பு நிலை இலக்கியத்திலிருந்து எனக்கு பேச முடியுது அப்படின்னு சொல்ல தெரியுதா யாருக்காவது? அந்த ஒரு இவ்வளவு பெரிய தாக்கங்களை அது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாவல் அல்லைன்னா ஒரு கதாபாத்திரம் ஒரு சின்ன விஷயத்தை தான் பேசிட்டு போச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? தயவு செய்து வாசியுங்கள். இன்னொரு விஷயத்தை சொல்லலைன்னா, விளிம்பு நிலை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஓ விளிம்பு நிலை பாவம் அப்படிதானே சொல்லுவோம், ஏழை அப்படிதானே சொல்லுவோம். ஆனால் விளிம்பு நிலை மனிதர்கள் மகிழ்ச்சியானவர்கள் தெரியுமா? ஒரு குருவியை, ஒரு பறவையை பார்த்தால் யாருக்கு கொண்டாட தெரியும்? யாருக்குப்பா கொண்டாட தெரியும்? ஒரு பறவையை பார்த்தால் யாருக்கு கொண்டாடக்கூடிய மனம் இருக்கிறது என்றால் விளிம்பு நிலை மனிதனுக்கு. ஆடு மாடோடு பேச தெரிவது யாருக்கு? விளிம்பு நிலை மனிதனுக்கு. கோழிக்கு தான் சாப்பாடு எடுக்கும்போது அதையும் கூப்பிட்டுட்டு என்ன நீ சாப்பிடுன்னு சொல்லுவான். அவன் யாரு? விளிம்பு நிலை மனிதன். அதற்கு மேலாக அவன் சொல்லுவான், எந்த விளிம்பு நிலை மனிதனாலும் இயற்கைக்கு சேதாரம் வந்திருக்கவில்லை. நீங்க யோசித்து பாருங்களேன், மலையை தகர்ப்பது யாரு? மலையை தகர்த்து கொண்டிருப்பது யாரு? இயற்கைக்கு எதிரான சதித்திட்டங்கள் எங்கிருந்து உருவாகிறது? நீ மரத்தை முறிக்கிறதுக்கு முன்னே என்ன கொல்லு, என்ன கொலை செய் அப்படின்னு மரத்தை கட்டி பிடிச்சது யாரு? அப்போ விளிம்பு நிலையில் இருக்கிறது வீரம் இல்லையா? விளிம்பு நிலையில் இருக்கிறது வாழ்வியல். விளிம்பு நிலையில தான். ஆனா அங்க என்ன இருக்காது? நாகரிகம் இருக்காது.
இங்க பேசுனாங்க இல்லையா, இந்த அறிவியல் சார்ந்த நாகரிகம். இங்கே நான் வரும்போதெல்லாம் பார்ப்பேன், நம்முடைய பிள்ளைங்க யாராவது முகச்சாயம் பூசியிருக்காங்களா, உதட்டு சாயம் பூசியிருக்காங்களா, யாராவது ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னா எல்லாம் யதார்த்த பூக்களாக இருக்கீங்க இல்லையா? இதுதான் விளிம்பு நிலை. விளிம்பு நிலையினுடைய அழகு என்பது இங்க மேடையில் நம்ம அவ்வளவு துடிப்பா பேசுனாங்க இல்லையா, ஒரு குழந்தைங்க முகத்துல கூட பவுடர் இல்லை, ஒரு குழந்தையினுடைய உடம்பில் கூட மினுமினுப்பில்லை அப்படின்னா பூச்சில்லை, அவங்க இருந்தாங்க இல்லையா, அதுதான் விளிம்பு நிலையினுடைய வீரம். அப்போ ஒரு விளிம்பு நிலை எப்போதுமே பொய் பேச தெரியாது, அதற்கு யதார்த்தத்திலிருந்து பிரிந்து போக தெரியாது, ஒரு இயற்கை அழிக்க தெரியாது. அப்போ இந்த விளிம்பு நிலையை தான் இந்த சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு பாருங்களேன், நமக்கெல்லாம், எனக்கும் அது உண்டு, எங்கேயாவது போய் சாப்பாடெல்லாம் தந்துட்டாங்க அப்படின்னா அந்த கரண்டியெல்லாம் போட்டு கொடுப்பாங்கல்ல, பிச்சு கிழிச்சு சாப்பிடணும்னு, அது வந்து வரவே வராது. ஆனால் ஒரு விளிம்பு நிலையை பாருங்க, அது பாட்டு பிசைஞ்சு பழஞ்சு குடிக்கும் இல்லையா, பழைய சோறு குடிக்கும் இல்லையா. வாழ்வியலுக்கும் யதார்த்தத்துக்கும் நெருங்கி போன ஒரு உறவு தான் விளிம்பு நிலை. அந்த விளிம்பு நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு நீங்களே கை குலுக்கி கொள்ளுங்கள். அதை இலக்கியத்தோடு ஒப்புமைப்படுத்தி பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள். இப்போ நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நீங்க கருக்கு பாமாவுடைய கருக்கு படிச்சிருப்பீங்க இல்லையா, எல்லாருமே அதை படிச்சிருப்பீங்க. தூப்புக்காரி படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது, படிச்சிருக்கீங்களா யாராவது? ஒரே ஒரு 2 பேர் 3 பேர், மகிழ்ச்சி. அதாவது என்ன அப்படின்னா, அந்த கருக்கு பாமா வந்து தன்னுடைய சூழல்களை தன்னுடைய வாழ்க்கையை யதார்த்தமாக சொல்லியிருப்பாங்க இல்லையா. அதில் பார்க்கும்போது ஒரு தலித்தியத்தினுடைய பின்தொடரல் மதத்தில் இருக்கிறத ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க இல்லையா. அது ஒரு புனிதத்துல கூட சாதியை பேசுகிறாங்க, ஒரு புனிதத்துவம் பேசுகிற இடத்துல கூட சாதியை பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதியிருப்பாங்க. நான் வந்து தோப்புக்காரி எல்லாருக்கும் தெரியும் துப்புரவு தொழிலாளர்களை பற்றியது அப்படின்னு. காட்டுக்குட்டி யாருக்கோ தெரியுமா? காட்டுக்குட்டி தெரியாது. காட்டுக்குட்டி அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து அது நான் எல்லாமே எங்களுடைய வட்டார வழக்கிலே தான் நான் தலைப்புகள் வைப்பேன். காட்டுக்குட்டி அப்படின்னா தந்தையினுடைய அடையாளம் இல்லாமல் பிறக்கக்கூடிய குழந்தை. இப்போ என்ன சொல்லலாம், ஒரு விலைமகள் பெற்ற குழந்தை. இன்னைக்கு தான் விலை அப்படியெல்லாம் ஒரு குழந்தை உருவாகலை. 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தை கூட அபார்ஷன் பண்ண வழிமுறைகள் நம்முடைய சமூகத்தில் இன்னைக்கு வளர்ந்துட்டு, அது நியாயமானதும் கூட இல்லையா? 15 வயசு குழந்தை ஒன்றும் பிள்ளை பெற்று வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்முடைய நாகரிகத்தினுடைய உச்சகட்டத்தில் உடல் உறவு என்பது கூட அது எங்கேயோ போயிட்டு, நம்ம பிள்ளைங்க அதெல்லாம் பேசுனாங்க, அதனுடைய அழகியல் அந்த காதலுடைய தன்மையில் அது நிறைய பின்தாண்டு போயிட்டு. அப்போது ஒரு விலைமகள் அல்லது ஒரு செக்ஸ் ஒர்க்கர் விளிம்பு நிலையில் இருக்காங்களா, சமூகத்தில் முன்னால் இருக்காங்களா?
அவங்க முன்னால் இருக்காங்களா பின்னால் இருக்காங்களா? பின்னால் இருக்காங்க. அப்போ ஒரு செக்ஸ் ஒர்க்கர் விளிம்பு நிலையில தான் இருக்காங்க இல்லையா? விளிம்பு நிலையில இருக்காங்க. நான் வந்து ஒரு அவங்கள அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர், செக்ஸ் ஒர்க்கராக இருந்துக்கிட்டு அப்புறம் அவங்க எழுத்தாளராக மாறினாங்க. அவங்கள வந்து பேட்டி காணும்போது அவங்களுடைய வரலாறு, அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு இதாக இருந்தது. அவங்க ஒரு அழகான வார்த்தை சொன்னாங்க, நாங்கள் வந்து இந்த உலகத்தில் கடவுளின் காதலிகள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை பாருங்களேன். ஒரு கடவுள் என்பவர் நம்ம எல்லா மதத்திலையும் சொல்லியிருக்கோம், எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கக்கூடியவர். வயிற்று பசிக்கு நீ உணவு கொடுக்குறவனெல்லாம் கூட்டி வச்சு கும்பிடுற, உடல் பசிக்கு உணவு கூடுறவள உனக்கு விபச்சாரியா தெரியுதா? இவ்வளோ அழகான வார்த்தை பார்த்தீங்களா? அந்த விளிம்பு நிலை என்பதை அந்த பெண் தூக்கி பிடிச்சாங்க, புரிஞ்சுதா? அப்போ விளிம்பு நிலை இந்த சமூகம் அசிங்கம் அப்படின்னு பார்க்குற இடத்துல அவ சொல்றா, அதாவது இவர் சொல்லுவார், நம்முடைய ஜெயகாந்தன் சொல்வார், ஒரு ஊரில் ஒரு வேசி இருந்தாள் அப்படி சொல்றதுக்கு பதிலா பல ஆணாதிக்கங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வேசி இருந்தாள். அப்ப அதை தான் அந்த பொண்ணு சொன்னாங்க என்னட்ட, நானாவானே இப்படி, ஏய் நானாயம்மா இப்படி ஆனே, என்னை ஆக்கியது யார்? இந்த சமூகம். அப்ப இந்த சமூகத்தை எல்லாம் நீங்க பெருசா பேசிக்கிட்டு ஏன் என்ன குற்றமா பாக்குறீங்க? அப்ப அவங்களுடைய கேள்வி நியாயமானது. அப்ப விளிம்பு நிலை என்பது நம்ம எல்லாம் அப்படியே பார்க்கக்கூடிய இடத்துல இல்லை. இந்த உலகம் சீ அசிங்கம் அவமானம் அருவருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லார்கிட்டையும் ஒரு போராட்டம் இருக்கிறது. எல்லாருக்கும் தான் ஆசை. நானும் இங்க ஒரு மனுஷிய வாழன்னு எனக்கும் ஆசை. உங்க எல்லாம் நம்ம அதுக்கு தான் ஆசைப்படுறோம். மனுஷியோ மனுஷனோ எனக்கும் ஒரு சமூக அங்கீகாரம் வேணும். நமக்கு குறைந்தபட்சம் வேற எதுவும் தேவையில்லை. ரொம்ப யோசித்து பாருங்க, நமக்கு அவ்வளோ பெருசாலாம் தேவை கிடையாது. எனக்கும் ஒரு சமூகத்திற்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க. அந்த அங்கீகாரத்திற்கான தேடல்கள் எங்கெங்க அடைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் திறக்கப்படுகிறது. எழுத்தாகவோ பேச்சாகவோ அந்த அந்த இலக்கியத்தினுடைய வீரியங்களோ அது ஏதோ ஒன்று. இன்னைக்கு உங்களை யாராவது அடைச்சிட்டாங்கன்னா உங்க வழியை நீங்க திறக்கிறீங்க இல்லையா? அப்ப விளிம்பு நிலையில பூட்டி வைக்கக்கூடிய அத்தனையும் திறக்கப்பட வேண்டும். நீங்களும் திறக்கணும் அதை, சரியா? நீங்க இன்னைக்கு இவ்வளவுக்கு வீரமும் ஆற்றலுமா இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருந்து அடுத்த வாழ்க்கையை பாருங்க. நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு சுயநலமான வாழ்க்கைக்கு அல்ல, யாரையும் மட்டுப்படுத்தாத ஒரு பேச்சும் வாழ்க்கையும் தான் ஒரு சரியான வாழ்க்கை நான் நினைக்கிறேன். இப்போ எனக்கு அது இயல்புலேயே அமைஞ்சுது. யாரையுமே வெறுக்கக்கூட தெரியாத ஒரு மனநிலை. எல்லாரும் அவங்கவுங்க இப்போ ஒரு விலைமகளோடு உட்கார்ந்து 4 மணி நேரம் பேசி அவங்களுடைய நேர்காணலை ஒரு தொடர்ந்து குமுதத்தில் அது வந்தது, நீங்கள் படிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. அவங்களுடைய வாழ்க்கையை சொல்லும்போது இந்த சமூகம் வித்தியாசமாக பார்த்தது. தன்னுடைய வாழ்க்கையை அவங்க கதையாக எழுதுனாங்க, இதான் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த காட்டுக்குட்டி அப்படிங்கிற நாவலும் ஒரு விளிம்பு நிலை பெண்ணை பற்றியதாக இருந்தது.
முதல் நாவல் காத்திருந்த கருப்பாய் அப்படிங்கிறத நான் முதல்ல சொன்னேன். அழகு கூட இங்கு ஒரு தலித்திய பாகுபாடாக இருக்கிறது. பெண்களுடைய நிறத்தை மையமாக வைத்து அவளை பின்னால் விடுறாங்க இல்லையா? நிறைய இடங்கள்ல விடுறாங்க. இன்னைக்கு அழகு நிலையங்கள் நிறைய வந்துட்டு, அது ஒரு பக்கம். ஆனாலும் அந்த நிற பாகுபாடும் ஒரு தலித்திய வலி, ஒரு விளிம்பு நிலை வலி. அப்போ அதையும் வந்து என்ன செய்யக்கூடிய இருக்கு, இது பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பசங்க கருப்பாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பெண்களை பற்றிய ஒரு அந்த பாகுபாடு இருக்கு. கல்யாண சந்தையில பின்னால விடுறது, பெண்ணு கருப்புன்னு சொல்றது, கருப்புலையும் அழகுன்னு சொல்றது. இந்த வார்த்தைகள் பார்த்துருக்கீங்களா? கருப்பு தான் ஆனால் அழகா இருக்கு. பெண் அழகா இருக்கிறதுக்கு கருப்பையும் வெளுப்பையும் கொண்டு சேர்க்கக்கூடியது கூட ஒரு விளிம்பு நிலை, ஒரு பாகுபாடான பார்வை. அப்ப இது எல்லாமே நம்ம எழுத வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு. ஒரு அழகான ஒரு கவிதை வரும். ஒரு பெண் வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு பள்ளியில எல்லாத்துக்குமே அவ முதல் பரிசு எடுக்கிறா. அவளுடைய பரிசுகளால அலுவலக அறை நிறைஞ்சிருக்கு. சிறப்பு விருந்தினர் வரும்போது அவளும் போய் சிறப்பு விருந்தினருக்கு பூ போடலாம் நிற்கும் போது பிடிச்சு இழுக்கிறாங்க, போ போ போ. அந்த வரிசையில யார் நிற்கிறா? நல்ல கலர்ஃபுல்லான பிள்ளைங்களை கொண்டு விடுறாங்க. அந்த பிள்ளை வேதனையோடு திரும்பி வர்றது. அலுவலக அறையில் இருக்கிறது அத்தனை அதனுடைய விருதுகள். அங்கு உளவியல் சிக்கல் வருகிறது. நம்ம பாகுபாடு, ஒருத்தரை பிடிச்சு தள்ளும் போது பெற்றோர்களுடைய பெயரால் குழந்தைகளை புறக்கணிப்பது. இன்னைக்கு வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து இன்னொரு காதலில் தாவுறாங்க. அதீதமான ஒரு புற்றுநோய் மாதிரி அது வந்துக்கிட்டே இருக்கு. அதில் அப்படி இடரக்கூடிய பிள்ளைகளை பெற்றோர்களின் பிள்ளைகளையும் பள்ளி நிர்வாகம் ஒதுக்கி வைக்குது. அந்த பிள்ளைகிட்ட சேராத, அம்மா ஓடிட்டா, அப்பா ஓடிட்டா, அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு கூட கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு நான் போயிட்டு இருக்கேன். தாய் தந்தையர்கள் செய்த குற்றங்கள், தந்தை குடிகாரனா இருப்பான், அந்த மகன் மேல அப்படியே போட்டுருவாங்க, இவன் அவனுக்கு மகன்தானே. அங்க கூட ஒரு விளிம்பு நிலையுடைய வேதனை தான் வருது. அவனை ஒதுக்குறாங்க. அவன் ஒரு இடத்துல பேசும்போது உன் அப்பனை தெரியாதா? அதுவும் விளிம்பு நிலையினுடைய வாழ்க்கை. அப்போ அந்த எங்கெல்லாம் நம்ம புறக்கணிக்கப்படுகிறோமோ அங்கிருந்தெல்லாம் தோன்றுவது விளிம்பு நிலையினுடைய வேதனை. அது சாதியா இருக்கட்டும், கல்வியில் பின்தங்கியவனாக இருக்கட்டும், அறிவில் குறைந்தவனாக இருக்கட்டும், அழகில், இப்படி எல்லா விதத்திலும் பின்னுக்கு தரப்பட்டவனை இயன்ற வரைக்கும் என்னுடைய எல்லா படைப்புகளையும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். என்னுடைய கண்கள் ஒரு நாளுமே மேல்மட்டத்தையோ, ஏன் நீங்கள் மேல்மட்டத்தை எழுத மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க நிறைய பேர். அவர்களுக்கு பணம் என்ற ஒன்றாவது இருக்கிறது இல்லையா? அவங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், வேதனை இருக்கலாம். ஆனால் சமூகத்தில் போகும்போது 4 பேர் வணங்குறான், பணம் என்ற ஒன்று இருக்கிறது. ஆனால் அது கூட இல்லாமல் நான் வந்து தூப்புக்காரி எழுதி 12 ஆண்டுகள் ஆயிற்று. சமீபத்தில் நான் ஒரு கள ஆய்வுக்கு போயிருந்தேன். அந்த மக்களுடைய சம்பளத்தை பற்றி கேட்டேன். 70 ரூபாய் இன்னைக்கும்.
70 ரூபாயில என்ன செய்ய முடியும்? கை உரை கிடையாது, ஓய்வு கிடையாது, அதாவது விடுப்பு கிடையாது. தூப்புக்காரி 2ஆம் பாகம் எழுத நினைச்சிருக்கேன். ஏன்னா அன்னைக்கு நான் களப்பணி செய்யாம ஒரு துப்புரவு தொழிலாளருடைய பெயின் வலி நாறுதுன்னு மூக்க போத்திட்டு ஓடுனா அந்த வலியை எழுதுனேன். ஒருத்தன் வரும்போது எப்படி இருக்கும், அந்த சாக்கடைக்குள்ள அவன் கையை போட்டு அந்த மலத்தையும் ஜலத்தையும் தூக்கி தலையில சுமக்கிறான் ஒருபடி சோத்துக்காக. அந்த வலியை எழுதுனேன். ஆனா அவனுக்கு வந்து போர்க்கால ஒரு பணி மாதிரி ஒரு பணியை கொடுத்துருக்கீங்க, அவனுக்கானது இல்லை. நீ கொரோனா காலத்துல வாரி பூவை போட்ட இல்லையா, அவன் கதறின கதறல் எனக்கு தெரியும். அப்போ ஒடுக்கப்பட்ட வலிகள் இலக்கியமாகும் போது அது உங்க மத்தியில வரும், அவங்களுக்காக போராட தோணும், அவங்க கூட நிக்க தோணும், நானும் அவர்களில் ஒருத்தி அப்படின்னு தோணும் இல்லையா? அப்போ ஒடுக்கப்பட்ட வலிகள் நிச்சயமாக நமக்குள்ளே எங்கேயோ இருக்கு, யார் மூலமாகவோ இருக்கு. அந்த வலிகளுக்கு ஒரு நிவாரணமாக இந்த இலக்கியங்கள் இருக்கும். அதனால நிறைய இந்த மாதிரி இலக்கியங்களையும் தேடி நீங்க வாசியுங்கள். அது வாசிக்கும் போது தான் உங்களால் அந்த இப்போ நான் பேசுறது பேசலாம், ஆனால் நீங்கள் வாசிக்கும் போது அந்த உணர்வு வந்து உங்க கூட பயணிக்கும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு சிறுகதை நான் எழுதினதான் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். மதம் சார்ந்தது, உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பாகவே வரும். பசி தான் நம்முடைய உலகத்தில் முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? பசி. பசி வந்தால் பத்தும் பறந்து போவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை அழகாக எழுதியிருந்து, 1000 ரூபாய்க்கும் சாப்பாடு இருக்குது, 100 ரூபாய்க்கும் சாப்பாடு இருக்குது, நீங்கள் எதை எடுப்பீங்க? எதை எடுப்பீங்க? 100 ரூபா. ஏன்னா நமக்கு பசி, ருசி தெரியாது இல்லையா? அப்போ பசி மட்டும்தான் ருசி தெரியாது. ஆனால் பசி இல்லாதவன் நிச்சயமாக 1000 ரூபாய்க்கு சாப்பாடு தான் தேர்வு செய்வான். இது ஒரு குழந்தை எழுதின கவிதை. அப்போ பசி இல்லாதவன் நிச்சயமாக என்ன செய்வான்? அந்த 1000 ரூபாய் சாப்பாடு எடுப்பான், அவனுக்கு ருசி தான் பெருசு. அப்போ இந்த மாதிரி பசி எல்லாருக்குமே பொதுவானது, பொதுவான ஒரு விஷயம். இதை நான் நிறைய இடங்கள்ல சொல்லக்கூடிய கதை தான். 2 குழந்தைங்க இருக்காங்க ஒரு வீட்டில். அந்த அம்மா வந்து முந்திரி பருப்பு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போவாங்க. எங்கள் இடத்துல வந்து முந்திரி பருப்பு தொழிற்சாலை வந்து அடிமட்ட பெண்கள் வேலை செய்யக்கூடியது. நாங்கள் அதை அண்டியோபீஸ் அப்படின்னு சொல்லுவோம். நான் இப்போ 2 வாரத்துக்கு முந்தி அண்டியோபீஸ் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதி முடிச்சிருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் வாங்கி படிங்க. அண்டியோபீஸ் அப்படிங்கிறது எங்களுடைய பகுதியில் அடிமட்ட பெண்கள் செய்யக்கூடிய வேலை. அங்கே வேலைக்கு போகக்கூடிய பெண்களை முட்டாள்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வேலை செய்யணும்னா படிப்பு தேவையில்லை, அழகு தேவையில்லை, ஆங்கிலம் தேவையில்லை. இங்கெல்லாம் இந்த என்ன கம்பெனிப்பா, பட்டாசு கம்பெனி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி அவங்க வந்து அங்கே 4-5 செக்ஷனாக வேலை நடக்கும். அந்த அண்டி பருப்பை வந்து சூடாக்கி வெளியில் எடுத்த உடனே அந்த அண்டி பருப்பை உடைப்பாங்க.
உடைக்கும் போது அந்த என்ன ஆகும்னா அதில் இந்த பால் பிசின் மாதிரி கையில் ஒட்டி அந்த விரல்கள் எல்லாமே கருத்து போயிடும். நாள்பட நாள்பட அந்த பிள்ளைங்களுடைய கைகளை பார்த்தீங்கன்னா அழகே இருக்காது. ஆனால் அழகு, எனக்கு அழகு தான், அது அழகே இருக்காது. அப்புறம் அவங்களுடைய கைகள்ல எல்லாம் ஒரு பாறை தனம் குடி வாரிட்டே இருக்கும், மிருது இருக்காது, கடினம் இருக்கும். இது அவங்களுடைய வேலை. அப்படியே வெளியே வரும்போது அந்த பால் மொச்சை, அந்த அண்டிக்கிற மொச்சையெல்லாம் பார்க்கும்போது, அண்டின்னா என்னது, எங்களுக்கு இடத்துல முந்திரி பருப்பு, அது மலையாள வார்த்தை. அப்போ என்ன சொல்லுவாங்க, அது ஒரு அண்டி ஆஃபீஸ் இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு தொழில் புரியக்கூடிய ஒரு அம்மாவுக்கு 2 குழந்தைங்க, அப்பா கிடையாது. அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கோயிலில் திருவிழா வருது, ஊர் திருவிழா வருது. திருவிழாவுக்கு நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான திருவிழாக்கள் இருக்கும். அன்னைக்கு தான் நம்ம என்ன செய்வோம், இப்போ நீங்கள் வளர்ந்துட்டீங்க, நானும் வளர்ந்துட்டேன். ஆனால் ஒரு காலம் நம்ம திருவிழாவை நம்பியே வாழ்ந்தோம், எப்படா திருவிழா வரும்னு இருக்கும் இல்லையா? அந்த இன்னைக்கு அதனுடைய ஈர்ப்புகள் குறையுமா இருக்கலாம். அந்த குழந்தைங்களும் திருவிழாவை ரொம்ப தேடிட்டே இருக்காங்க. எதுக்கு? அன்னைக்கு தான் வளையல் வாங்க முடியும், பொட்டு வாங்க முடியும், பவுடர் வாங்க முடியும். அப்போ அம்மாட்ட போய் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அம்மா சொல்லுவாங்க, நமக்கு திருவிழா வரட்டும், கடைசி திருநாள் வாங்கலாம். அப்போ என்ன நடக்கும், கடைசி திருநாள் வாங்கினா எங்களுடைய கம்பெனி மேனேஜர்கிட்ட கேட்டு நான் காசு கொஞ்சம் அதிகமாக வாங்கி உங்களை திருவிழா கடைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாம் வாங்கி தருவேன். ஊத்தாம்பட்டின்னா என்னன்னு தெரியுமா? பலூன் ஊத்தாம்பட்டி வாங்கி தருவேன், எல்லாம் வாங்கி தருவேன். பிள்ளைங்களுக்கு அந்த 10ஆம் திருவிழாவை பற்றி ரொம்ப மகிழ்ச்சி. கடைசி திருவிழா எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னா, நாங்களும் என்ன செய்வேன்னா சின்ன வயசில் அந்த 9ஆம் திருநாள் 8ஆம் திருநாள் முடிகிறதுக்கு முந்தி அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம் பாருங்க. சின்ன சின்ன பொருட்களை பார்த்து வச்சுருப்போம். இது எனக்கு, இது உனக்கு, இது எனக்கு. அப்போ நமக்கு அப்பா வந்த பிறகு வாங்கி கேட்கலன்னு அந்த பொருட்களை நம்ம தேர்வு செய்து வச்சுருப்போம். என்ன அதிகம் போனால் அப்போ எல்லாம் வந்து ஒரு கொலுசு இருக்கும். எனக்கு கொலுசு ரொம்ப பிடிக்கும். அந்த கொலுசு 3 ரூபா, இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு வெளுத்து போயிடும். அது ஆனாலும் கூட அதை நூலால் கட்டி போட்டுட்டு போன ஒரு மகிழ்ச்சியான காலங்கள் உண்டு இல்லையா? அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியினுடைய உச்சகட்டங்கள் எல்லாம் அங்கே தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் இந்த பிள்ளைங்களை இது மாதிரி பார்த்து வச்சுட்டு இருக்காங்க. வந்தாச்சு 9 அந்த கடைசி திருவிழாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் வந்துட்டு. அப்போது பார்த்தா அந்த அம்மாவுக்கு சுகம் இல்லை. ஒரு நாளைக்கு முன்னால் அம்மாவுக்கு சுகம் இல்லாமல் ஆயிட்டு. அப்போ கையில் இருந்த காசு எல்லாமே இவங்க என்ன செய்துட்டாங்க, திடீர்னு வந்ததுனால ஆஸ்பத்திரியில் போய் கொடுத்துட்டாங்க. பிள்ளைங்களுக்கு மனசு கஷ்டம் ஆயிடுச்சு. ஊரே அப்படி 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 வெளிச்சமாக இருக்குது, அழகழகாக இருக்குது, லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க வீடு மட்டும் இருண்டு போச்சு. அப்படியே என்ன செய்கிறாங்க, அம்மாவை போய் பார்ப்பாங்க, அம்மாவை எழும்பவே இல்லை. ஆஸ்பத்திரியிலேருந்து கூட வேலை செய்தவங்க எல்லாம் கொண்டு படுக்க வச்சாச்சு. அப்படியே கோயில் ஓடுவாங்க. கோயிலில் போனால் அங்கே மாதா கச்ச கச்சா ஒருக்கி வைக்கிறாங்க, அலங்கரித்து வைக்கிறாங்க. அப்படி ஒரு அழகு மாதாவுக்கு, தங்க தேர், அப்படி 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 ஆபரணங்கள். அப்போ தான் அந்த பொம்பளை பிள்ளை கேட்கும், சின்ன பிள்ளைங்க 8 வயசு 10 வயசு, அண்ணன் தங்கச்சி, இங்கே பாரு நீ இப்படி போட்டிருக்க இல்லையா, எனக்கு ஒன்றுமே இல்லை, யார்கிட்ட கேட்குது அது? ஒரு கடவுளாக அலங்கரிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்குது. உனக்கு மினுக்கு உடுப்பு எவ்வளோ அழகாக இருக்கு, இங்கே பாரு எனக்கு கந்தல். ஒரு விளிம்பினுடைய குரல். இன்னைக்கு யாரும் இதை பற்றி என்ன செய்ய மாட்டாங்க, மத போதகர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கடவுளை அலங்கரிப்பதில் தான் ஆனந்தம் கொள்வார்கள். ஏழைகளுக்கு வாழ்க்கையை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு தோணுது, நீ இப்படியெல்லாம் போட்டிருக்க, எனக்கு எங்கே இருக்கு, எங்கள் அம்மா என்ன சோகம் இல்லாமல் படுத்து கிடக்கா. அது கேள்வி எழுப்புது, யாரும் பதில் சொல்லலை. அப்புறம் அது என்ன பண்ணுதுன்னா, அந்த மாதா அலங்காரம் செய்ததுக்குள்ள சின்ன சின்ன பொட்டு பொட்டு ஜிகினா இருக்கும் இல்லை, அதெல்லாம் தூக்கி பெட்டி கோடு உடுப்பில் தூக்கிட்டு வந்து தன்னோட ஓட்டை வீட்டில் ஒட்டி ஒட்டி பாய்ச்சி அழகு பார்க்குது. இது விளிம்பு நிலையினுடைய கொண்டாட்டம். அந்த வயசில் அதுக்கு எடுக்கக்கூடிய மகிழ்ச்சி. அப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டு பிள்ளைங்களுக்கு இருப்பே வரல. திருப்பி எங்கே போகிறாங்க? கோயில் போகிறாங்க. கோயிலில் போய் அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்கள் எல்லாம் வாராங்க போகிறாங்க, என்னெல்லாமோ நடக்குது. அப்பா கூட்டிகிட்டு வர்றாரு, அம்மா கூட்டிகிட்டு, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அப்படியே உட்காந்துருக்கும்போது அங்கே ஒரு இடத்துல உள்ளி வடை, உள்ளி உள்ளி வெங்காயம், அது எனக்கு அந்த மனம் ரொம்ப பிடிக்கும். அது பொரிஞ்சு வரும்போது நல்ல மணக்கம் இல்லையா? ஒரு விளிம்பு நீனுடைய கொண்டாட்டம் என்ன நினைக்கிறீங்க? டீ குடிக்கிறது. இங்கே எத்தனை பெண்கள் டீ குடிக்க போவீங்க? டீ கடையில் போய் டீ குடிக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பேர். இன்னிலேருந்து எல்லாரும் போய் ஒரு டீ குடிங்க பார்ப்போம், யார் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். முதல் நம்முடைய விடுதலை உணர்வு, ஒரு டீ கடையில் போய் டீ குடிச்சு பாருங்களேன், பிடிக்காதா உங்களுக்கெல்லாம்? ஏன் அப்போ போக மாட்டேங்கிறீங்க? ஒரு 3-4 பேர் தான் கை தூக்குறீங்க. ஏம்மா போய் ஒரு டீயை வாங்கி குடிச்சு பாரேன், அங்கே என்ன மகிழ்ச்சி கிடைக்கும்னு பாரேன். கொண்டாட்டம் அங்கே இருக்குது, பசங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் ஒன்றுமே கிடைக்காது, ஆனால் அதில் என்னதோ கிடைக்குது, குடிச்சு பாருங்களேன். அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு என்னென்னா, அந்த வெங்காய வடையும் டீ போட்டு ஆத்துற வாசமும் கேட்க கேட்க இங்கே ஏற்கனவே பசி பசி, அதை அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு. ஆனால் கையில் என்ன இல்லை, ஒத்த காசு கிடையாது. அப்போ அந்த மனத்தை கேட்டுக்கிட்டே அவங்க அம்னு இருக்காங்க. அவன் அப்படியே உட்காரும்போது ஒரு பாட்டி வாரா. பாட்டிக்கு பணக்கார பாட்டி. அந்த பாட்டிக்கு அம்மா பையன் எல்லாம் என்ன எங்கே போயிருக்காங்க? வெளிநாடு. அவங்க அந்த கிளவிட்ட தான் ஷாம்பு இருக்கும், பெரிய பாட்டில் ஷாம்பெல்லாம் இருக்கும். அவள் குளிக்க வந்தாச்சுன்னா பிள்ளைங்க எல்லாம் அவள் முங்கும்போது எடுத்து அதை பிதிக்கி பிதிக்கி தலையில் ஒட்டி விளையாடுவாங்க. அவள் பயங்கர ஆள் அந்த கிழவி, நல்ல வெள்ளையாக இருப்பாள். அவள் விரட்டி ஓட ஓட விரட்டிடுவா. ஆனாலும் அந்த பாட்டி வருது, அப்படி முட்டு வலி, அதுக்கு மூட்டு வலியால் வருது. அப்போ தேர் புறப்படுறதுக்கு சமயம் ஆகுது. அப்போ தேர் புறப்பட சமயம் ஆகும்போது இந்த பிள்ளை அவங்களுக்கு அந்த ஸ்டெப் ஏறி போகணும். போய் அது ஒரு வருஷமாக என்ன செய்யணும், கொஞ்சம் நிறைய சில்லறை காசுகளெல்லாம் கூட்டி வச்சுருக்கோம். அதை கொண்டு அந்த தேரில் போய் போடணும். போய் போட அப்படியே ஏறி ஏறி போகுது, முடியலை.
அப்போ இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பார்க்குறாங்க. ஏமாக்கா இங்கே வாயேன், எனக்கு அவ்வளோ தூரமாக போக முடியலை, மாதா உங்களுக்கு நிறைய ஆசி தருவா, இந்த காசை கொண்டு காணிக்க போடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பிள்ளைங்களும் பயங்கர சந்தோஷம். அது அப்படியே உள்ளங்கையை நீட்டவும் பாட்டி அவ்வளோ காசை தட்டுனா கனத்து போயிட்டு அவங்களுக்கு. சரி நம்மளும் ஒரு பணக்காரங்களாயிட்டோம் ஒரு நிமிஷத்தில் அப்படி தோணுது. அப்படியே அவங்க போக போக உள்ளிவடையினுடைய மனமும் நெருக்கிக்கிட்டே இருக்கு. கையில் காசும் கணக்குது, உள்ளி வடைக்கு கெதிப்பும் வருது, ஆசையும் வருது. அந்த ரெண்டு பிள்ளைங்களும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்க. அண்ணா தங்க அது பேசல, பார்த்தாங்க. அப்போ தான் அந்த பையன் சொன்னான், போமா போமா, நம்ம கையில் என்ன இருக்கு? காசு இருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கு தோணுச்சு, அங்கே பார்த்துட்டு இருக்கிறது யாரு தேர்ல யாரு? அப்போ ஆனாலும் நீ வா, யார் கூப்பிடுற? அண்ணே. கூப்பிட்டுட்டு போய் தங்கச்சிக்கு வெங்காய வடையும் வாங்கி கொடுத்து சாயும் குடித்தான். யாது காசுல? பாட்டி காணிக்க போட கொடுத்த பைசா. அந்த பிள்ளைங்களுக்கு வயிறு நிறைஞ்சு போனோன்னு தான் அப்படியே பார்க்குறாங்க. தேரில் இருக்கவ சொன்னா, வெரி குட், எனக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்கள் வயிறு நிறைஞ்சு போச்சு பாருங்க, வெரி குட், நீங்கள் செய்தது தப்பே கிடையாது. ரைட்டா? விளிம்பு நிலையினுடைய மீறல்கள் எப்படி இருக்கிறதுல என்ன இல்லை, தப்பே கிடையாது. நீங்களும் அது வந்து இது வாழ்க்கை, எனக்கு வாழ்க்கை வேணும். கதை முடிஞ்சு போச்சுப்பா, இனி கதை இல்லை, அந்த அதோட முடிஞ்சு போச்சு. வெரி குட் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லிச்சு. அதுக்காக நாளை போய் யாரும் எங்கேயும் இது பண்ணிட்டு மலர்வதி மேம் இப்படி ஒரு கதை கூட எழுதியிருக்காங்க, சிலுவை முத்துவும் செல்வி குட்டியும் அப்படிங்கிற ஒரு சிறுகதையிலேருந்து நான் எழுதினது, கருப்பட்டிங்கிற தொகுப்புல இருக்கு. அப்போ நம்முடைய விளிம்பு நிலைக்கு தேவையானது என்ன நீ ஒதுக்கி இருக்கியா, என்ன நீ வேண்டான்னு சொல்லியிருக்கியா, என்ன நீ புறந்தள்ளி இருக்கியா, என்னுடைய வாழ்க்கை அது பசியோ வாழ்க்கையோ நான் எடுத்துக்குவேன், அவ்வளோதான். அந்த போராட்டங்களை தரக்கூடிய இலக்கியங்களை விரும்பி தேடுங்கள். விளிம்பு நிலை ஒன்றும் பரிதாபத்திற்கு உரியதல்ல, அதையும் புரிஞ்சுக்குங்க. பரிதாபம், ஐயோ நான் விளிம்பு நிலையில இருக்கேன், பரிதாபத்திற்குரியதல்ல, அதை கொண்டாடுங்கள். அதில் தான் வாழ்க்கையினுடைய எல்லா சந்தோஷமும் இருக்குது. நீ காரில் போறியோ, நீ ஏசியில் இருக்கியோ, அதெல்லாம் பெரிய ஒன்றும் கிடையாது. நீ தரையில் வா, அங்கே சந்தோஷம் இருக்குது. நீ தரையில் வந்து சந்தோஷப்படு, அங்கே தான் எல்லாமே இருக்கு. நீ பூட்டி அடைக்கப்பட்ட அறையிலையோ இல்லை வேற எங்கேயோ இல்லை. அதனால விளிம்பு நிலை கிடைச்சா கை நிறைய வாங்கி சந்தோஷப்பட்டு அதில் நின்று வாழ்க்கையை கொண்டாடுங்கள். நன்றி.